Maths New Syllabus channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிஜிடிஆர்பி மேத்தமெட்டிக்ஸ் எக்ஸாம் ரிலேட்டடாக ஃபுல் செட் மெட்டீரியல் அவைலபிளாக இருக்குது. நேரத்தை வீணடிக்காமல் வாங்கி படிங்க. டெஸ்ட் பேட்ச் நடத்திட்டு இருக்கோம். அந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணி டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கொஸ்டின்ஸை ஃபேஸ் பண்ணி பாருங்கள். எந்த அளவுக்கு ஸ்கோர் எடுக்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இன்னும் படிக்கிறதை வேகப்படுத்துங்க. இப்போது இந்த மெட்டீரியல் வேணும் அப்படின்றவங்க, டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்றவங்க seven three five eight five nine one five four seven இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபுல் செட் மெட்டீரியல் நாங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைப்போம், படிக்கலாம். இப்போது தமிழ் திறனறி தேர்வு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குன்ட்டு நிறையா பேர் கேட்டுட்டு இருந்ததுக்குனுங்க. அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை, ஈஸி தான் அப்படின்னு சொல்கிற விதமாக அடுத்தடுத்து தொடர்ந்து வீடியோஸ் கொடுப்போம், பார்த்துட்டே வாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு பத்து கொஸ்டின் கொடுத்துருந்தேன். இதுக்கு அதாவது முந்தைய தேர்வுகளில் கேட்கப்பட்டதை பார்த்து இல்லை அந்த மாதிரி வினாக்கள் எடுத்து கொடுத்துருந்தேன். இப்போ வந்து அது தொடர்ச்சி பத்து வினாக்கள் கொடுத்துருந்தேன். இப்போ பதினொன்றாவது வினா பாருங்கள். பொறுத்துக்க பொறுத்துக்க ஒன்று கண்டிப்பாக வந்துடுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ரெண்டு பொறுத்துட்டா கூட போதும், மேக்ஸிமம் நம்ம சொல்யூஷன் பிடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், விதை விதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா கத்திரி விதை, மிளகாய் விதை சொல்வோம். ஸோ இதுதான் இதுக்கு கரெக்டு. அப்போ ஃபஸ்ட்டு ஆவுக்கு தேர்டு, இதில் ஆவுக்கு தேர்டு இருக்குது, இங்கே ஒன்று தான் இருக்குது. ஸோ மற்ற இது தேர்டே வரல பாருங்கள். இன்னும் ஒன்று கொடுத்துருந்தா தான் குழப்பம். ஸோ இங்கேயே முடிஞ்சு போச்சு எல்லாமே. இன்னும் ஒன்று பார்ப்போம். கொட்டை, மாங்கொட்டை, பனைக்கொட்டை, மா பனை கொட்டை பொருந்தும். முதிரை, முதிரை வந்து பார்த்திங்கன்னா அவரை துவரை முதிரை அப்படி சொல்லுவோம். முத்து வந்து வேம்பு ஆமணுக்கு. ஓகே, இப்போ இதில் எது கரெக்டாக ஷூட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பாருங்கள். லாஸ்ட் ஈக்கு வந்து அஞ்சு கரெக்டாக இருக்குது, ஈக்கு ரெண்டு கரெக்டாக இருக்குது, ஆவுக்கு ரெண்டாவதாக இருக்கிறதுக்கு ஆவுக்கு ஒன்று கரெக்டாக இருக்குது. ஸோ ஆப்ஷன் பி தான் அதுக்கு வந்து கரெக்ட் ஷூட் ஆகுது. ஓகே, அடுத்து பாருங்கள். கொன்றை கயா, கொன்றை கயா க கொன்றை காயா குருந்தம் ஆகிய மரங்கள் டேஷ் திணையின் கருப்பொருட்கள் ஆகும். முல்லை திணை. கொன்றை காயா குருந்தம் ஆகிய மரங்கள் டேஷ் திணையின் கருப்பொருட்கள் ஆகும். முல்லை. இப்போ ஐந்து நிலத்திற்குரிய ஒவ்வொரு மலர், நிலம், மரங்கள், விலங்குகள் சார்ட் ஒன்று இருக்குது. அந்த சார்ட்டு வந்து அப்படியே படித்து வச்சுக்கணும். எங்கேருந்து வேணாலும் அந்த சார்ட்லேருந்து கொஸ்டின்ஸ் வரும். அடுத்த வீடியோவில் நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஃபுல்லாக படிச்சிடுங்க. ஏன்னா இந்த மருதம், முல்லை, நெய்தல், பாலை, இந்த குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இருக்கு இல்லையா, ஐந்து நிலங்கள், அதிலிருந்து கொஸ்டின்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. இங்கே பாருங்கள், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இதில் கொடுக்கல. ஸோ அதுவும் சேர்த்து டேபிளில் இருக்கும், நீங்கள் நல்லா பார்த்துக்கணும். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா முல்லை நிலத்திற்குரிய மரங்கள் அப்படின்னு லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இது இருக்கும். கொன்றை, காயா, குருந்தம் ஆகிய மரங்கள் டேஷ் முல்லை திணையின் கருப்பொருட்கள் ஆகும். அடுத்தது பாருங்கள், முல்லை நிலத்திற்குரிய பூ வகையை கண்டறிக. முல்லை நிலத்திற்குரிய பூ வகை இதில் முல்லை, பிடவம், தோன்றிப்பூ. ஆப்ஷன் பி இது கரெக்டாக இருக்கும்.
இந்த பூக்கள் பாருங்கள், இது மாதிரி முல்லைக்கு மட்டும் பார்க்கக்கூடாது, எல்லா நிலத்திற்குரிய பூவும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அந்த சார்ட்டு ஒன்று டேபிள் இருக்குது, எந்த ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்குதுன்னு பார்த்து கூட புக்கை எடுத்து படிங்க. இல்லைன்னா நானே தேடி அந்த டேபிள் எடுத்து கொடுத்துட்றேன். அடுத்தது பாருங்கள், கடல் கடந்தும் தமிழில் முதன் முதலில் மொழிபெயர்க்கப்பட்டு அச்சேற்றப்பட்ட நூல் எது? கார்டிலா. தமிழில் முதன் முதலில் மொழிபெயர்க்கப்பட்ட, கடல் கடந்தும் தமிழில் முதன் முதலில் மொழிபெயர்க்கப்பட்டு அச்சேற்றம் செய்யப்பட்ட நூல் எது? கார்டிலா. ஓகே, இதெல்லாம் நீங்கள் நோட்டில் எழுதி வச்சுக்கலாம். இல்லை சார் டைமில் நாங்கள் மேஜர் பார்க்கவே நேரம் சரியாக இருக்குது, இதை அப்படியே எங்களுக்கு ஜெராக்ஸ் பண்ணி அனுப்பிடுங்க அப்படின்றவங்களுக்கு நான் அனுப்புகிறேன். இன்னும் கொஞ்சம் ஒரு ஒன் மார்க் வந்து ஹண்ட்ரடுக்கு மேலாவது வரட்டும், முக்கியமானது பார்த்து கொடுக்குறேன், தவிர்க்க முடியாதது எடுத்துகிட்டு கொடுத்துட்றேன். அதை படிச்சுக்கிட்டாலே ஓரளவுக்கு கை கொடுக்கும். ஹண்ட்ரடோடு நிறுத்த மாட்டேன், தொடர்ந்து வீடியோ கொடுத்துட்டு வருவோம் பாருங்கள். அடுத்து பாருங்கள், சரியான நிறுத்த குறியிட்ட சொற்களை கண்டறிக. இதில் எது சரியான நிறுத்த குறியிட்டு பண்ணியிருக்காங்க? மனிதா மனிதா அழைப்பது கேட்கிறதா. மனிதா மனிதா அப்படின்ற ரெண்டு இடத்துலையும் ஆச்சரியக்குறி வரணும். அழைப்பது கேட்கிறதான்ற கடைசியில் கொஷின் மார்க் இல்லையா? ஸோ கொஷின் மார்க் வரணும். அதில் எது இப்போ இருக்கிறதுல நாலில் அப்படின்னா மனிதா மனிதா அழைப்பது கேட்கிறதா, கரெக்டாக நிறுத்த குறியீட்டு பண்ணது ஆப்ஷன் டி தான். கடைசியில் கொஷின் மார்க்கும் இருக்குது, மனிதா மனிதான்ற இடத்துல ஆச்சரியக்குறியும் இருக்குது. ஓகே, அடுத்தது பாருங்கள், சொல்லாய்வு கட்டுரைகள் எனும் நூலை இயற்றியவர் யார்? சொல்லாய்வு கட்டுரைகள் எனும் நூலை இயற்றியவர் தேவநேய பாவாணர். ஓகே, அடுத்து தமிழ் விடு தூது எனும் இலக்கிய வகையை சேர்ந்தது சிற்றிலக்கியம். தமிழ் விடு தூது என்னும் இலக்கிய வகையை சேர்ந்தது சிற்றிலக்கியம். இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என்றவர் ச. அகத்தியலிங்கம். இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை, மொழிகளின் காட்சி சாலைன்னு இந்தியாவை சொன்னது யாருன்னா ச. அகத்தியலிங்கம். எத்தனை எத்தனை சமயங்கள் தமிழ் ஏந்தி வளர்ந்தது தாயெனவே இப்பாடலின் ஆசிரியர் யார்? ஈரோடு தமிழன்பன். எத்தனை எத்தனை சமயங்கள் தமிழ் ஏந்தி வளர்த்தது தாயெனவே இப்பாடலின் ஆசிரியர் ஈரோடு தமிழன்பன். கன்னி என்ற இலக்கிய வகையில் இடம்பெறும் அடிகளின் எண்ணிக்கை. கன்னி என்ற இலக்கிய வகையில் அடி இடம்பெறும் அடிகளின் எண்ணிக்கை இரண்டு. வந்தான் மன்னன் என்பது வினைமுற்று தொடர். இலக்கண குறிப்பு கொஸ்டின் வந்துக்கிட்டே இருக்கு. வந்தான் மன்னன் என்பது வினைமுற்று தொடர். அடுத்தது மாமழை போற்றுதும் என இயற்கையை வாழ்த்தி பாடியவர் இளங்கோவடிகள். மாமழை போற்றுதும் என இயற்கையை வாழ்த்தி பாடியவர் இளங்கோவடிகள்.
உலக சுற்றுச்சூழல் நாளாக கொண்டாடப்படும் நாள் ஜூன் அஞ்சு. மழை உழவுக்கு உதவுகிறது, விதைத்த விதை ஆயிரமாக பெருகுகிறது. மழை உழவுக்கு உதவுகிறது, விதைத்த விதை ஆயிரமாக பெருகுகிறது கூறியவர் யார்? மாங்குடி மருதனார். ஓகே. கரிகாலன் கட்டிய கல்லணையின் நீளம் ஆயிரத்தி எண்பது அடி. கரிகாலன் கட்டிய கல்லண கல்லணையின் நீளம் ஆயிரத்தி எண்பது அடி. கோதாவரி ஆற்றின் குறுக்கே தௌலீஸ்வரம் அணையை கட்டியவர் Sir Arthur Cotton. Sir Arthur Cotton. இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என அழைக்கப்பட்டவர் சர் ஆர்தர் காட்டன். இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை சர் ஆர்தர் காட்டன். ஏரிகளில் தூர்வாருவதற்கு குமிழித்தூம்பு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியவர்கள் சோழர்கள். ஏரிகளில் தூர்வாருவதற்கு குமிழித்தூம்பு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியவர்கள் சோழர்கள். தடவரை என்பதன் இலக்கண குறிப்பு உரிச்சொற்றொடர். தடவரை அப்படின்னா அது வந்து ஒரு உரிச்சொற்றொடர். ஓகே, இந்த மாதிரி மொத்தமாக ஜெராக்ஸ் பண்ணி உங்கள் வீட்டுக்கு அனுப்பி விட்டுறேன். பல வாட்டி எடுத்து ரிவைஸ் பண்ணிக்கோங்க, அந்த பயம் போயிடும். நீங்கள் மேஜர் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். சீக்கிரமாக வந்து இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் கொஷின் வருது, மிஸ் பண்ணவே மாட்றாங்க. பொறுத்துக்க வருது, பொறுத்துக்க ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஒரு ரெண்டு மூணு தெரிஞ்சிட்டா கூட போதும், மிச்சம் ரெண்டை நம்ம ஈஸியாக பொருத்திடலாம். மேக்ஸிமம் ஈஸியாக தான் கேட்பாங்க, ஒன்றும் பயப்பட வேண்டாம். அது சொற்றொடராக்குக, நிறுத்தற்குறியிடுக, மரபு பிழையை நீக்கி எழுதுக, இந்த மாதிரிலாம் எளிமையானதான் கேட்குறாங்க. நான் ஆனாலும் உங்களுக்கு கொடுத்துட்றேன், படிச்சிருங்க. தொண்டர் சீர் பரவுவார் என்று போற்றப்பட்டவர். தொண்டர் சீர் பரவுவார் என்று போற்றப்பட்டவர் யார்? சேக்கிழார். தொண்டர் சீர் பரவுவார் என்று போற்றப்பட்டவர் சேக்கிழார். ஐம்பெருங்குழு என்பேராயம். ஐம்பெருங்குழு என்பேராயம் சொற்றொடர்கள் உணர்த்தும் இலக்கணம் தொகைச்சொற்கள். இது ரெண்டுமே தொகைச்சொற்கள். ஐம்பெருங்குழு என்பேராயம் சொற்றொடர்கள் உணர்த்தும் இலக்கணம் தொகைச்சொற்கள். பிரித்து எழுதுக. கண்டெடுக்கப்பட்டுள்ளன. கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. ஆப்ஷன் ஏ இது கரெக்ட். அடுத்தது பாருங்க, திமிலுடன் கூடிய காளை ஓவியம் கண்டறியப்பட்டுள்ள இடம் கரிக்கையூர்.
திமிழ் திமிழுடன் கூடிய திமிழ் இருக்கும் இல்லையா, அதனுடன் கூடிய காளை ஓவியம் கண்டெடுக்கப்பட்டுள்ள இடம் கரிக்கையூர். தமிழ்நாடு அரசு கிராமப்புற மாணவர்களுக்கு நடத்தும் திறனாய்வு தேர்வு எது? ஊரக திறனறி தேர்வு, ஆப்ஷன் பி. ஓகே, கிராமப்புற மாணவர்களுக்காக தமிழ்நாடு அரசு இதை நடத்துகிறாங்க, ஊரக திறனறி தேர்வு. அடுத்தது தமிழ்நாடு அரசின் அப்துல் கலாம் விருதினை முதன் முதலில் பெற்றவர் வளர்மதி. அப்துல் கலாம் விருது இருக்கு இல்லையா, அது முதன் முதல்ல வாங்கினது வளர்மதி. நரிவிருத்தம் என்ற நூலின் ஆசிரியர் திருத்தக்க தேவர். நரிவிருத்தம் என்ற நூலின் ஆசிரியர் திருத்தக்க தேவர். நூல் ஆசிரியர் கண்டிப்பாக ஒன்று கேட்டுடுறாங்க, அது மிஸ் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. அடுத்தது ஏமாந்தக நாட்டின் நெற்பயிர்கள் கதிர்விட்டு நிமிர்ந்து நிற்பது யாரை போல் உள்ளது என திருத்தக்க தேவர் கூறுகிறார். பக்குவம் இல்லாத செல்வந்தர். பக்குவம் இல்லாத செல்வந்தர் போல் உள்ளது என திருத்தக்க தேவர் கூறுகிறார். முத்தொள்ளாயிரம் என்ற நூல் எவ்வகை பாவினால் இயற்றப்பட்டுள்ளது? வெண்பா. முத்தொள்ளாயிரம் என்ற நூல் எவ்வகை பாவினால் இயற்றப்பட்டுள்ளது? வெண்பா. விருத்தப்பாக்களால் இயற்றப்பட்ட முதல் காப்பியம். விருத்தப்பாக்களால் இயற்றப்பட்ட முதல் காப்பியம் சீவக சிந்தாமணி. விருத்தப்பாக்களால் இயற்றப்பட்ட முதல் காப்பியம் சீவக சிந்தாமணி. இந்திய தேசிய இராணுவத்திற்கு தமிழகத்திலிருந்து பெரும் படையை திரட்டி அனுப்பியவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இந்திய தேசிய இராணுவத்திற்கு தமிழகத்திலிருந்து பெரும் படையை திரட்டி அனுப்பியவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். விருத்தப்பாக்களால் இயற்றப்பட்ட முதல் காப்பியம் சீவக சிந்தாமணி. முத்தொள்ளாயிரம் என்ற நூல் எவ்வகை பாவினால் இயற்றப்பட்டுள்ளது? வெண்பா. ஏமந்தக நாட்டில் நெற்பயிர்கள் கதிர்விட்டு நிமிர்ந்து நிற்பது யாரை போல் உள்ளது என திருத்தக்க தேவர் கூறுகிறார். பக்குவம் இல்லாத செல்வந்தர் போல் உள்ளது என கூறுகிறார். சொல்றது திருத்தக்க தேவர். ஓகே, நரிவிருத்தம் என்ற நூலின் ஆசிரியர் திருத்தக்க தேவர். தமிழ்நாடு அரசின் அப்துல் கலாம் விருதினை முதன் முதலில் பெற்றவர் வளர்மதி. தமிழ்நாடு அரசு கிராமப்புற மாணவர்களுக்கு நடத்தும் திறனாய்வு தேர்வு ஊரக திறனறி தேர்வு. திமிழுடன் கூடிய காளை ஓவியம் கண்டெடுக்கப்பட்ட இடம் கரிக்கையூர். கண்டெடுக்கப்பட்டுள்ளன பிரித்து எழுத சொல்கிறாங்க. கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. ஐம்பெருங்குழு என்பேராயம் சொற்றொடர்கள் உணர்த்தும் இலக்கணம் தொகை சொற்கள். தொண்டர் சீர் பரவுவார் என்று போற்றப்பட்டவர் சேக்கிழார். தொண்டர் சீர் பரவுவார் என போற்றப்பட்டவர் சேக்கிழார்.
தடவரை உரிச்சொற்றொடர். ஏரிகளில் தூர்வார்வதற்கு குமிழித்தூம்பு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியவர்கள் சோழர்கள். இந் இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என அழைக்கப்பட்டவர் Cotton, Sir Arthur Cotton. Godavari ஆற்றின் குறுக்கே தௌலீஸ்வரம் கோதாவரி ஆற்றின் குறுக்கே தௌலீஸ்வரம் அணையை கட்டியவர் சர் ஆர்தர் காட்டன். அடுத்தது கரிகாலன் கட்டிய கல்லணை கல்லணையின் நீளம் ஆயிரத்தி எண்பது அடி. மழை உழவுக்கு உதவுகிறது, விதைத்த விதை ஆயிரமாக பெருகுகிறது மாங்குடி மருதனார் கூறினார். உலக சுற்றுச்சூழல் நாள் வந்து ஜூன் அஞ்சு. மாமழை போற்றுதும் என இயற்கையை வாழ்த்தி பாடியவர் இளங்கோவடிகள். வந்தான் மன்னன் என்பது வினைமுற்று தொடர். கன்னி என்ற இலக்கிய வகையில் இடம்பெற்று இடம்பெறும் அடிகளின் எண்ணிக்கை கன்னி என்ற இலக்கிய வகையில் இடம்பெறும் அடிகளின் எண்ணிக்கை இரண்டு. எத்தனை எத்தனை சமயங்கள் தமிழ் ஏந்தி வளர்த்தது தாய் எனவே. இப்பாடலின் ஆசிரியர் ஈரோடு தமிழன்பன். இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என்றவர் ச அகத்தியலிங்கம். தமிழ் விடுதூது என்னும் இலக்கிய வகையை சார்ந்தது சிற்றிலக்கியம். சொல்லாய்வு கட்டுரைகள் எனும் நூலை இயற்றியவர் தேவநேய பாவாணர். சரியான நிறுத்த குறியீட்டு சொற்களை கண்டறியணும். இது ரொம்ப ஈஸி. மனிதா மனிதா அழைப்பது கேட்கிறதான்றதை பிரித்து பிரித்து போட்டிருக்காங்க. ஸோ ஈஸியாக தான் இருக்கும், நீங்கள் பயப்பட வேண்டாம். கடல் கடந்தும் தமிழில் முதன் முதலில் மொழிபெயர்க்கப்பட்ட அச்சேற்றப்பட்ட நூல் எது? கார்டிலா. முல்லை நிலத்திற்குரிய பூ வகையை கண்டறிய முல்லை, பிடவம், தோன்றிப்பூ. கொன்றை, காயா, குருந்தம் ஆகிய மரங்கள் டேஸ் திணையின் கருப்பொருட்களாகும். முல்லை. இது வந்து பொறுத்துக. எல்லாமே ரொம்ப ஈஸி தான். நான் இன்னும் தொடர்ந்து நிறைய கொடுத்துட்டே வருவேன், பார்த்துட்டே வாங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மேக்ஸுக்கான ஃபுல் செட்டு ஸ்டடி மெட்டீரியல் அவைலபிளாக இருக்குது. பிஜிடிஆர்பி மேத்தமெட்டிக்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Seven three five eight five nine one five four seven இந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். ஸ்டடி மெட்டீரியல் இல்லாமல் எவ்வளோ தான் நம்ம வந்து படித்தாலுமே ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே ஸ்கோர் ஏற முடியாது. அதுக்கு காரணம் ஏரியா நிறைய படிக்காதது தான். நாங்கள் கொடுத்து அனுப்புறது ஒரு மூட்டை சைஸ்க்கு வந்து இறங்கும். அதை ஒரு புரட்டு புரட்டிட்டு போயிடுங்க. ஒரு தடவையாவது பார்த்துட்டு போயிட்டீங்கன்னா போதும், ஓரளவுக்கு ஸ்கோர் பண்ணிடலாம். ஏன்னா சூஸ் the best answer தான். ஸோ ஈஸியாக உங்களால் பார்த்த உடனே ஒன்ஸ் பார்த்துட்டு போயிட்டீங்கன்னா கூட அங்கே மறக்காது. அதனால் பார்த்துட்டு போக ட்ரை பண்ணுங்கள், நல்ல ஸ்கோர் எடுங்க. தேர்வில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். Thank you.